தக்காளி rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ 3/4 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 10 பல் பூண்டு தோலோடு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச புளியில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, நம்ம அரைச்சி வச்ச மிளகு ஜீரகம் அதே அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா அந்த தக்காளி நல்லா பிசைஞ்சு விடுங்க கையை வச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வாணல் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டது எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச புளி கரைசல் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி rasam வச்சு பாருங்கள், 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலில் வைப்பாங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். rasam கொதித்து வரக்கூடாது, கொதித்து வந்தால் நல்லா இருக்காது. மேலே லைட்டாக நுர மாதிரி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எப்பயும் rasam வைங்க. ஸ்பீடில் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேமு இல்லைன்னா லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இது பாருங்கள், நுர கிளம்பிடுச்சு. இதுமாரி வரக்குள்ளார நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கிண்ணத்தில் எடுத்து இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே கருவேப்பிலை தழை இருந்தால் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான rasam ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.